Brother Mohan C Lazarus அவர்கள் என் பேர் சொல்லி அழைத்து, நான் கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு இருந்தேன், எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு. அவர் சுஜாதா சுஜாதா அப்படின்னு கூப்பிட்டப்போ எத்தனையோ சுஜாதா அந்த கூட்டத்தில் ஒரு 10,000 5,000 பேர் இருந்தாங்க. யார் சுஜாதா, எத்தனையோ சுஜாதா இருப்பாங்க, என்னோட பேரு எப்படி நான் நம்புறது? ஆண்டவரே என்னுடைய பிரச்சனை நீங்க சொன்னீங்கன்னா நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ உடனே அடுத்த நிமிஷமே சுஜாதா, உன் கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் இருக்கு, குழந்தை பிறக்கிறது ஆகாத காரியம் என்று டாக்டர் சொல்லியிருக்காங்க, இப்பொழுது உன் கர்ப்பத்தில் ஒரு குழந்தையை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. நான் விசுவாசிச்சேன், கடவுள் என்னோட ஜெபத்தை கேட்டாரு, ஏசப்பா என்னோட ஜெபத்தை கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசிச்சேன். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நாங்க வண்டியில போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ போயிட்டு இருந்தது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஒரு வசனம் போட்டிருந்தது. அப்போ உடனே விசுவாசிச்சேன், கண்டிப்பா இது எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அடுத்த மாசம் டாக்டர்கிட்ட போனால் அது கன்ஃபார்ம் ஆச்சு. இருந்தாலும் அந்த குழந்தை நிக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க டாக்டர். ஆனா இது ஏசப்பா கொடுத்த குழந்தை, ஒண்ணுமே ஆகாதுன்னு விசுவாசிச்சோம். அதே மாதிரி அந்த குழந்தை நல்லபடியாக பிறந்துச்சு. பிறந்த பிறகு அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சவொடனே டாக்டர் எங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் எங்க அத்தம்மா கிட்டயும் கூப்பிட்டு சொன்னாங்க, கர்ப்பப்பை ரொம்ப மெல்லிசா இருக்கு, உங்க கர்ப்பப்பை இன்னொரு குழந்தை தாங்கக்கூடிய சக்தி இல்லை, ஒருவேளை நெக்ஸ்ட் அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு குழந்தை தான், அதனால அபார்ஷன் ஆகாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஒரு வருஷம் பிறந்த நாள் முடிஞ்சு திரும்ப நான் கர்ப்பமானப்போ டாக்டர்கிட்ட போனப்போ ஒரு 2 மாசம் ட்ரீட்மெண்ட் போனேன். 2வது மாசம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன அடுத்த நாள் அந்த கரு கலைஞ்சிடுச்சு. டாக்டர்கிட்ட நாங்கள் ரொம்ப அழுத, ஆண்டவரே இந்த ஒரு குழந்தை தான் இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ அதுவும் அபார்ஷன் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுவோன்னு. அந்த அபார்ஷன் முடிஞ்ச பிறகு ரூம்ல ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கும்போது நான் கண்ணீரோடு அழுதுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, கவலைப்படாதம்மா, ஏசப்பா உனக்கு இந்த வாட்டி 2 குழந்தைங்களை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் என் கணவர் வந்து அவரும் அதே மாதிரி சொன்னார், கர்த்தர் உனக்கு 2 குழந்தைங்களை கொடுப்பார், கவலைப்படாத, எங்க அம்மா கூட அதான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிச்சேன். ஆண்டவரே இப்போ ஒரு குழந்தை அபார்ஷன் ஆயிருக்கு, இந்த வாட்டி எனக்கு 2 குழந்தைங்க வேணும் அப்படின்னு அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல நான் வேண்டிக்கிட்டேன். ஆனா பிறக்கும்னு நான் நினைக்கல. அதே 6 மாசம் ஜூன் மாசம் எனக்கு அபார்ஷன் ஆச்சு. டிசம்பர் மாசம் டாக்டர்கிட்ட போனப்போ ரெட்டை குழந்தைங்க வயிற்றுல இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொன்னப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஏசப்பா என்னோட கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் விசுவாசிச்சேன். ஆனா டாக்டர் சொன்னாங்க, அந்த 2 குழந்தைங்கள ஒரு குழந்தை உயிரோடு இருக்காதுமா, செத்து போயிடும், ஏன்னா 2 குழந்தைங்க இருக்காது, ஏதாவது ஒரு குழந்தை தான் உயிரோடு இருக்கும், அதனால வெளியே யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் யார்கிட்டயுமே சொல்லல, என் கணவர்கிட்ட கூட சொல்லலை, எங்க அம்மாக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் ரெட்டை குழந்தைங்கன்னு. கரெக்டா ஒரு 2 மாசம் ஆச்சு, ஒரு குழந்தை தானாவே அபார்ஷன் ஆயிடுச்சு. நான் பயங்கரமா அழுத, ஆண்டவரே என்னப்பா நீங்க ரெட்டை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்களே, இப்போ ஒன்று அபார்ஷன் ஆயிடுச்சு. டாக்டர் வந்து சாயங்காலம் அபார்ஷன் பண்றதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் அழுதுட்டே இருந்தேன். காலையில 5 மணிக்கு இது நடந்தது. சாயங்காலம் 5 மணிக்கு டாக்டர் வர சொல்லியிருக்காங்க. அந்த 5 மணி வரைக்கும் ஏசப்பா விடவே இல்லை.